கரூர் சம்பவம் விஷயமா நேற்றைக்கு விஜய் வந்து விசாரணைக்கு போயிட்டு வந்திருக்காரு. அஹ் தொடர்ந்து அவரை தொடர்ந்து ஜான் ஆரோக்கியசாமி அவர்களுக்கும் வந்து சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு. அவருக்கு அனுப்பப்பட்ட சம்மன் என்னன்னா, அஹ் இவருடைய நிகழ்ச்சிக்காக வெளிநாட்டிலிருந்து பணங்கள் பெறப்பட்டதா கூறி அவருக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
சார், நம்ம அதுல ஒன்றும் சொல்ல முடியாது. உங்களுக்கு வந்து சிபிஐ பொறுத்த வரைக்கும் it's an independent body. Court இருக்கட்டும், சிபிஐ இருக்கட்டும், இந்த விஷயத்துல ஒரு விஷயம் ஆரம்பிச்சாச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம அதுல ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. ஏன்னா நமக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. ஸோ அவங்க ஆராய்ச்சி பண்ணும்போது அவங்களுக்கு என்னென்ன தகவல் வருதோ அதுக்கு ஏற்ற மாதிரி விசாரணை கூப்பிட்றாங்கன்னா I think Vijay நல்லா கோஆப்ரேட் தான் பண்ணிட்டு இருக்காரு. நான் விசாரணைக்கு போக மாட்டேன்னா சொல்லவே இல்லை, அவர் கோஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அது விசாரணை நடக்குதுன்னு அது எப்படி இருக்கட்டுமோ அது போட்டோம்.
மேடம், அதே போல தற்பொழுது விஜய்க்கு வந்து ஒரு நடிகராக தான் அந்த திரைப்படம் வந்து போயிட்டு இருக்கு. ஆனால் நடிகர் சங்கத்துல இருந்தோ எங்கிருந்தோ அவருக்கு ஒரு ஆதரவான குரலும் இது வரைக்கும் வர நம்ம பார்க்குறோம். இதை எப்படி பார்க்குறீங்க நடிகர் சங்கம்? ஏன்னா ஒரு உச்சபட்ச நடிகர், அவருக்கே ஒரு நடிகர் சங்க ஆதரவு இல்லாத போது மற்ற சிறு நடிகர்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, எப்படி அதை பார்க்க முடியும்? நடிகர் சங்கத்துல இருந்து எப்படி இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ண முடியும்? நீங்க வந்து நடிகர் சங்கம் வந்து ஒரு பிரச்சனை இருக்குன்னா நாங்களே போய் சப்போர்ட் பண்ணுவோங்கிறது கிடையாது. நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணணும், இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, நீங்க வந்து சப்போர்ட் பண்ணணும்னா அப்போதான் ஒரு கம்ப்ளைண்ட் வந்தாதான் அந்த கம்ப்ளைண்ட் எடுத்துக்க முடியும். அவ்வளவுதானே இருக்கு.
இந்த விஷயம் வந்து அதாவது மலையாள இது சாரி தெலுங்குல இருக்கக்கூடிய கேசரி படம் தான் தமிழ்ல அவங்க ரீமேக் பண்றாங்க. ஸோ அதுக்கு ஈஸியாக கிடைச்ச சென்சார் போர்டு இதுக்கு வந்து தாமதமாக வந்து ஒரு அரசியல் காரணங்களால பார்க்கப்படுது.
இல்ல, இது ஜனநாயகன் யாராவது பாத்தீங்களா? நீங்க பாத்தீங்களா? நான் பார்த்தேன். நான் இல்ல வெளியில உட்காந்துட்டு இந்த மாதிரி கருத்து சொல்றதுக்கு யார் யார் உட்காந்துட்டு இருக்காங்க யூடியூப் முன்னாடி, அவங்க பார்த்தாங்களா? பார்க்காமலே நீங்க ஏன் முடிவுக்கு வர்றீங்க? இப்போ சென்சர் போர்ட்ல அதை கிளியர் பண்ணலைன்னா நிச்சயமாக அங்க சென்சிபிலிட்டிஸ் இருக்கும், அவங்க அதை பார்த்துட்டு வேண்டாம்னா சொல்லியிருப்பாங்க. இதே ஜனநாயகத்தை மட்டுமல்ல, நீங்க பராசக்தி சொல்லும் போது அதுக்கு வந்து சிபிஎஃப்சில இருந்து தடை இருக்குன்னு சொன்னாங்க, வந்துச்சு, ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆனா அதுக்கு வந்து ரெட் ஜெயண்ட் அத்தனைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எதிர்ப்பு தெரிய வச்சது யாரு? உங்க கூட்டணியில இருக்கிறது காங்கிரஸ் தானே. கூட்டணியில இருந்து இந்த ஜ- ஜனநாயகத்துக்கு மட்டும் இல்ல, நீங்க வந்து பராசக்தியை பேன் பண்ணணும் ரிலீஸ்க்கு அப்புறம், பார்த்ததுக்கு அப்புறம். இந்த மாதிரி படம் பார்க்காமயே ஒரு முன்னாடியே உட்காந்துட்டு நானும் கேமரா முன்னாடி நின்னுட்டு பேசுவேன், கருத்து சொல்றவங்களாம் இந்த இப்போ எல்லாம் எல்லா இடத்துல காளான் வளரும் பாருங்க, ஒரு ம- மழை வந்தோடனே அந்த மாதிரி எல்லா இடத்துலயும் வளர ஆரம்பிச்சுட்டாங்க. படம் வரட்டும் பாருங்க, அதுக்கப்புறம் பேசுங்க.
ஆனால் பராசக்தி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய எதிர்ப்பு, அதாவது காங்கிரஸ்க்கு எதிராக இருக்கிறதுனால தான் அந்த படக்குழுவை கூப்பிட்டு எல்முருகன், அதாவது மோடி தலைமையில் வந்து இந்த குழு கூட்டப்பட்டதா கருத்து கூறப்படுது. இது எப்படி பார்க்குறீங்க?
அதான் எல்லாருடைய கருத்துக்கு சொல்றதுக்கு அதுக்கு பதில் கொடுக்கறதுக்கு நான் உங்க முன்னாடி நிக்கல.
சரி மேடம், கடைசி கேள்வி மேடம். தற்பொழுது ஒரு நேற்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேளச்சேரியில் ஒரு இளைஞரை வந்து ஒரு நான்கு பேர் கத்தியால் வெட்டக்கூடிய சம்பவம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இதை எப்படி பார்க்குறீங்க மேடம்?
முதல்ல தமிழகத்துல இருக்கிறது திமுக ஆட்சியில அடிப்படையில இருக்கிறது பெரிய பிரச்சனை வந்து டாஸ்மார்க் போதைப் பொருட்கள். நம்ம இளைஞர்கள் வந்து எந்த அளவுக்கு பாதிக்குதுன்னு நம்ம பார்க்கணும். லா அண்ட் ஆர்டர் சுத்தமா இல்ல. முதலமைச்சருக்கு கீழே தான் கீழே தான் வரும் law and order. Law and order சுத்தமா இல்ல. அதே மாதிரி இந்த போதைப் பொருட்கள் தெருக்கு தெரு டாஸ்மார்க், கல்லூரி பக்கத்துல டாஸ்மார்க், பள்ளிக்கூடம் பக்கத்துல டாஸ்மார்க், ஒரு ஃபேமிலி வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா அந்த தெருவில் டாஸ்மார்க். நானே வந்து ஒரு ஏரியால இருந்து டாஸ்மார்க் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நிச்சயமாக வந்து இதுக்கு பதில் வந்து முதலமைச்சர் அவர்கள் தான் சொல்லணும். ஏன்னா எலெக்ஷன் வேற வரப்போகுது. இந்த எலெக்ஷன் வரும்போது போதைப் பொருட்கள் சுத்தமா இருக்காது, என் ஆளுங்களுக்கு அதுல சம்மந்தம் இருக்காது, டாஸ்மார்க் நான் வந்து இருக்காது, பத்து மணிக்கு மேல உங்களுக்கு காசு வராது. தமிழக கவர்மெண்ட் வந்து டாஸ்மார்க் மட்டும் நாங்க நம்பி இருக்க மாட்டோம்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? எத்தனை தாய்மார்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, எத்தனை டெய்லி நம்ம இந்த மாதிரி பிரச்சனைகள் பார்த்துட்டு தான் இருக்கோம். இதுக்கு முதலமைச்சர் தான் பதில் சொல்லணும்.
மேடம், மகளிருக்கு ஆல்ரெடி திமுக வந்து ஆயிரம் ரூபாய் வந்து மாதம் மாதம் கொடுத்துட்டு இருக்கு. அதே போல இல்லை மேடம், அது அது
எப்போல இருந்து? இல்ல நான் கேக்குறேன், எப்போல இருந்து?
இல்லை, அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. தற்பொழுது அதிமுக
எத்தனை எத்தனை நாளா கொடுத்துட்டு இருக்காங்க?
கொடுத்துட்டு இருக்காங்க. அதான் மேடம், அவங்க தகுதி வாரியா மீண்டும் அதை வந்து ரிலீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
போன தேர்தலே ஆரம்பிச்சாங்க, சொன்னாங்க, ஆறு மாசம் கொடுத்தாங்க, நிறுத்திட்டாங்க. தேர்தல் வரப்போது ஆறு மாசத்துக்கு முன்னாடி மறுபடியும் ஆரம்பிச்சாங்க. நடுவுல இருக்கிற நாலு வருஷம் தூங்குனாங்க.
இல்லை மேடம், இந்த நிதி நெருக்கடியில தற்பொழுது அதிமுக வந்து தேர்தல் அறிக்கையில பெண்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய், ஆண்களுக்கு வந்து இலவச பேருந்து, இந்த மாதிரி திட்டங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இருக்கக்கூடிய நிதி நெருக்கடியில ஆயிரம் ரூபாயே கொடுக்கக்கூடிய முடியாத சூழ்நிலை இரண்டாயிரம் ரூபாய் எப்படி கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
ஆயிரம் ரூபாய் எப்படி கொடுத்தாங்க அது சொல்ல சொல்லுங்க. ரெண்டாயிரம் ரூபாய் அதிமுக கொடுத்துருவாங்க.
மேடம், சட்டசபை தே- சட்டசபை இன்று வந்து கூடுகிறது. இந்த வருஷத்தோட முதல் சட்டசபை. அஹ் இதில் வந்து ஆளுநர் வந்து அவருடைய முதல் உரையை துவங்குறாரு. அதை நீங்க எப்படி நீங்க பாக்குறீங்க? ஏன்னா கடந்த முறை வந்து அதிமுக திமுகவினர் வந்து எதிர்ப்பு தெரிவித்து அவர் வந்து வெளியே கிளப்பிட்டாரு. அப்படி இருக்க சொல்ல இந்த வருஷம் முதல் உரையா நடத்துறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இந்த வருஷமும் அவங்க கிளம்புவாங்க. திமுக காங்கிரஸ்க்கு இருக்கிற ஒரே வேலை, நாங்க ஏதாவது வந்து எதிர்ப்பு தெரிய வைக்கணும், அது மக்களுக்கு சரியா இருக்கோ இல்லையோ, நம்மளுடைய தமிழகத்துக்கு கரெக்டா இருக்கோ இல்லையோ, நம்ம வந்து நியூஸ்ல இருக்கணும், நியூஸ்ல இருக்கிறதுக்கு நாங்க வெளிநடைப்படுவோம்னு சொல்லிட்டு வெளியில போயிட்டே இருப்பாங்க.
அதே மாதிரி.